அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 4/5/2024 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் ஈரோடு மாவட்டம் பொறுத்தமட்டில் 43.4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை, அதாவது இயல்பை விட 5.3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கூடுதலாக பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக கரூர் பரமத்தியில் 42.5 டிகிரி செல்சியஸ், அதாவது இயல்பை விட 5.7 டிகிரி செல்சியஸ் வெப்பம் கூடுதலாக பதிவாகியுள்ளது. இவை தவிர திருத்தணி, வேலூர், திருப்பத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், சென்னை மீனம்பாக்கம், தருமபுரி, பாளையம், அதாவது பாளையங்கோட்டை, நாமக்கல் உள்ளிட்ட பகுதியில் 40 டிகிரி முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகி உள்ளது. உயரழுத்தம் பொறுத்தமட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. அதே வேளையில் தெலுங்கானா நிலப்பகுதியிலும் கூட உயரழுத்தமானது நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் தற்சமயம் துருக்கி அருகே, அதாவது துருக்கி நாட்டின் அருகே, அதாவது துருக்கி நாட்டின் அருகே உள்ள கருங்கடல் பகுதியில் தற்சமயம் மேற்கத்திய இடையூறு நீடிக்கிறது. இது தொடர்ந்து கிழக்கு நோக்கி நகரும். 11ஆம் தேதி வாக்கில் ஆப்கானிஸ்தான் நாட்டை அடையும். அதன் பிறகு அதாவது இந்திய நிலப்பகுதிக்கு வரும், அதை வர வாய்ப்பு தென்படுகிறது. தொடர்ந்து கண்காணிக்கப்படும். இதன் காரணமாக மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், கோயம்புத்தூர், திருப்பூர், தென்காசி, நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வெப்பச்சலன இடிமழை பதிவானது. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் ஆலங்கட்டி மழை பதிவானது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை பதிவாகும். ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும். அடுத்தபடியாக கொங்கு மாவட்டமான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இடிமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கொங்கு மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, குன்னத்தூர், ஊத்தங்கரை, வேப்பனப்பள்ளி, தருமபுரி மாவட்டத்தின் நெருப்பூர், இந்தூர், அனுமந்தபுரம், பாப்பிரெட்டிப்பாளையம், சேலம் பொறுத்தமட்டில் மேட்டூர், எடப்பாடி, மேட்டூர் அணை, ஏற்காடு, ஓமலூர், சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல், நாமகிரிப்பேட்டை, எருமைப்பட்டி, திருச்செங்கோடு, கரூர் மாவட்டத்தின் பரமத்தி, அரவக்குறிச்சி, கடவூர், கரூர், குளித்தலை, தோகமலை, திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்தமட்டில் கொடைக்கானல், வத்தலகுண்டு, நத்தம், திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம், ஈரோடு மாவட்டத்தின் தாளவாடி, கொத்தமங்கலம், பவானிசாகர், நம்பியூர், சென்னிமலை, ஈரோடு, தொட்டியம்பாளையம், குமாரபாளையம், திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி, திருப்பூர், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூரின் மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன்பாளையம், மருதமலை, அன்னூர், போதனூர், கோயம்புத்தூர், மதுக்கரை, வயலூர், கணத்துக்கடவு, பொள்ளாச்சி, செட்டிப்பாளையம், பெரிய நகமம், பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன் புத்தூர், ஆழியாறு, வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர், தேவாலா, கூடலூர், நடுவட்டம், உதகமண்டலம், கொடநாடு, கோத்தகிரி, குன்னூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதாவது மதியம், மாலை, இரவில் இடிமழை அதாவது மதியம், மாலை, இரவு நேரத்தில் பல்வேறு இடங்களில் இடிமழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களிலும் இடிமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வெப்பச்சலன இடிமழை பதிவாகும் சமயத்தில் அதாவது ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழையாகவும், சில இடங்களில் கனமழையாகவும், அதாவது சில இடங்களில் கனமழையாக பதிவாகும், சில இடங்களில் காற்றுடன் கூடிய மழை, ஆலங்கட்டி மழை என வெவ்வேறு நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் மழை பதிவாகும். மழைக்கு முன்னதாக காற்று பதிவாகும். காற்றானது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். மே 5, 6 தேதிகளில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். அடுத்தபடியாக மே 7 முதல் தமிழகத்தில் இடிமழை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வட உள் மாவட்டம், கொங்கு மாவட்டங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் இன்று அதாவது மே 4 பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, Villupuram, Vellore, Tirupattur, Ranipet, Kanchipuram, Tiruvannamalai, Kallakurichi, Cuddalore, Mayiladuthurai, Thiruvarur, Thanjavur, Trichy, Perambalur, Ariyalur, Krishnagiri, Dharmapuri, Salem, Namakkal, Karur, Dindigul, Tiruppur, Erode, Coimbatore, Theni, Madurai, Sivaganga, Pudukkottai, Ramanathapuram, Thoothukudi, Virudhunagar, Tenkasi, Tirunelveli உள்ளிட்ட மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 44 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலில் 34 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகும். அதாவது இன்று முதல் மே 4, 5, 6 தேதிகளில் தமிழகத்தில் வெப்ப அலை எச்சரிக்கை. அதாவது இன்று முதல் மே 4, 5, 6 தேதிகளில் தமிழகத்தில் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை வெளியே தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். மே 7ஆம் தேதி முதல் படிப்படியாக, அதாவது வெப்பநிலை சற்று குறையக்கூடும். கேரளா, கர்நாடகாவில் இடிமழை ஒரு சில இடங்களில் பதிவாகும். தெற்கு கர்நாடகாவில் கூடுதல் இடங்களில் மழை பதிவாகும். வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களில் மழை பதிவாகும். அடுத்தபடியாக கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, தமிழகம், புதுச்சேரி, ஒடிசா, மேற்கு வங்கம், குஜராத், மகாராஷ்டிரா, கோவா உள்ளிட்ட மாநிலங்களில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். சென்னை மற்றும் புறநகர் மாவட்டமான திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் ராணிப்பேட்டையின் அரக்கோணம் பகுதியில் வரும் நாட்களில், அதாவது மே 7ஆம் தேதிக்கு பிறகு பல்வேறு இடங்களில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். அதுபோல உங்கள் பகுதியில் மழை பதிவாகும் போது வீடியோ பதிவு செய்து நமது வாட்ஸ்அப் குழுவிற்கு அனுப்ப வேண்டும். வாட்ஸ்அப் குழு லிங்கானது அதாவது வாட்ஸ்அப் குழு லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். அதில் இணைந்து வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.